இன்று இரண்டாம் திகதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம், சோர்ந்து கிடந்த நீங்கள் சுறுசுறுப்படைவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். எதிர்பாராத சந்திப்புகள் நிகழும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். புத்துணர்ச்சி பெருகும் நாள். ரிஷபம், ராசிக்குள் சந்திரன் நீடிப்பதால் புதிய முயற்சிகள் தள்ளிப்போய் முடியும். குடும்பத்தாருடன் இணக்கமாக செல்லவும் உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை அவர்களின் போக்கிலேயே விட்டு பிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் கூடுதலான வேலை பார்க்க வேண்டி வரும். தானுண்டு தன் வேலையுண்டு என்றிருக்க வேண்டிய நாள். மிதுனம், எடுத்த வேலையை முடிப்பதற்குள் அலைச்சல் அதிகரிக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். விருந்தினர்களின் வருகையால் செலவினங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். போராடி வெல்லும் நாள். கடகம், சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பழைய கடன் பிரச்சினை கட்டுப்பாட்டிற்குள் வரும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். பயணங்களால் புது அனுபவம் உண்டாகும். உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். புகழ் கௌரவம் கூடும் நாள். சிம்மம், தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். நம்பிக்கைக்குரியவரை கலந்தாலோசித்து சில முடிவுகள் எடுப்பீர்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் உங்களின் திறமைகள் வெளிப்படும். முயற்சியால் முன்னேறும் நாள். கன்னி, கணவன் மனைவிக்குள் இருந்த மனப்போர் நீங்கும். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். அரைக்குறையாக நின்ற வேலைகள் முடியும். உறவினர் நண்பர்கள் வீடு தேடி வருவார்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புது அத்தியாயம் ஆரம்பிக்கும் நாள். துலாம், சந்திராஷ்டமம் தொடங்குவதால் சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தில் ஒருவரை மாற்றி ஒருவர் குறை கூறிக்கொண்டிருக்க வேண்டாம். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். விட்டுக் கொடுத்து போக வேண்டிய நாள். விருட்சிகம், உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத தன லாபம் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். தனுசு, குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். விருந்தினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு ஆலோசனை தருவீர்கள். தொட்டது துலங்கும் நாள். மகரம். புதிய முயற்சிகள் யாவும் வெற்றியடையும். சொந்த பந்தங்களின் சுயரூபம் தெரிந்து செயல்படத் தொடங்குவீர்கள். பிரார்த்தனைகளை குடும்பத்தினருடன் நிறைவேற்றுவீர்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். நினைத்தது நிறைவேறும் நாள். கும்பம். எதிர்ப்புகள் அடங்கும். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். நவீன சாதனங்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை தாண்டி முன்னேறுவீர்கள். எதிர்பாராத நன்மை கிட்டும் நாள். மீனம். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்களின் பிரச்சனையை தீர்த்து வைப்பீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவுவார்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கும் நாள்.